பட்டைக்கு ஏற்பட நடுவில் ஏற்படக்கூடிய எலும்பு தேய்மானம் ankylosing spandylitis என்று அழைக்கப்படும். கூன்னு சொல்லுவாங்க தமிழில், கோணல்னு சொல்லுவாங்க. இது வந்து எதனால் ஏற்படும்னா பாரம்பரியமான ஒரு விஷயம், அவங்களுடைய மரபுலையும் வரும். அதே போல் சத்துள்ளாத சத்தில்லாத ஆகாரம், புரதச்சத்து சுண்ணாம்பு சத்து சாப்பிடலனாலும் அது தொந்தரவுகள் வரும். இதுக்கு இந்த மாதிரி ஸ்பைனல் பிரஸ்ன்னு சொல்லி வாங்கி போட்டு கொஞ்ச நாளில் சரி பண்ணிக்கலாம். எந்த விதமான நவீன அறுவை சிகிச்சை தேவையில்லை. அவசர காலகட்டத்தில் நம்ம வைத்தியம் வந்து கட்ட வண்டியில் ஊருக்கு போகிற மாதிரி தான். இன்றைக்கி புல்லட் ட்ரெயினில் போகிற மாதிரி, புரிஞ்சா, வந்தே பாரத்தில் போகிற மாதிரி போகிறாங்க. நவீன அறுவை சிகிச்சை போய் ஆப்ரேஷன் பண்ணி படுத்துக்கிறாங்க. தேவையில்லை. முதுகு தொண்டு உடங்கிறது கண்ணு மாதிரி தான். சின்ன ஒரு ஒரு தூசி போட்டாலும் கத்தி போட்டாலும் வேலை முடிஞ்சு போச்சு. அதே மாதிரி தான் இது. இந்த முதுகு தொண்டு வடத்தோட முப்பத்தி மூணு எலும்புகளில் சென்ட்ரல் வரக்கூடிய பன்னெண்டு எலும்புகள் மேலே வரக்கூடியதான். சளி இருமெல்லாம் இருக்குங்களா? உடம்பு இளைக்குதா?
இந்த உடம்பு இளைச்சிருச்சு இப்போ.
எத்தனை எத்தனை நாள் எவ்வளோ எவ்வளோ நாள் எவ்வளோ எத்தனை நாள் அடிச்சு எதை இழைச்சி போச்சுங்க?
முன்னாடி ஆளுக்கு மேலே இருந்து இப்போ கொஞ்சம் குறைஞ்சிட்டேன்.
இதெல்லாம் சரியாக போய்க்கும். இது உருளை தண்டம் நான் அங்கே பிரதட்சணம் செய்யலாம். மணல் மூட்டை வச்சு சரியாக போயிடும். இது மாதிரி ஸ்பைனல் ப்ரெஸ் வாங்கி போட்டுக்கிட்டால் போதும். யாருமே சொல்ல மாட்டாங்க, புரிஞ்சுங்களா? போட்டுக்கிட்டால் போதும். மறுபடியும் தங்களுடைய வேலையை செய்யலாம். நம்மள்ட்ட பொறுமையாக வந்தால் வைத்தியம் பண்ணிக்கலாம். இது முதுகு தொண்டோட போனது ஸ்பைனல், அதாவது ஸ்பைனல் கார்டில் வரக்கூடிய பிரச்சனை. திரும்ப இல்லைங்க, தலை முன்னாண்ட வந்துடும், இதாயிரும். கழுத்து வலி இருக்கா?
ஆ, கழுத்து இருக்குண்ணே, திருப்ப முடியாது.
அதுக்கு ஒரு பெல்ட் வாங்கி போட்டுங்க, புரிஞ்சுங்களா? வேறு எதுவும் பண்ண வேண்டாம். அது சாஃப்டான ஒரு பெல்ட் ஒன்று வாங்கி போட்டுட்டா போதும். ஒரு வைத்தியசாலையில் முதுகு தண்டுவடத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை வைத்தியம் பார்க்கிற காலை ஐந்து மணி முதல் பன்னெண்டு மணி வரை. நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம், ஈரோடு அருகில்.